மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, கடந்த வாரம் பெய்த மழையால் வரதராஜபுரம் பகுதியில் முல்லை நகர், தனலட்சுமி நகர், பிடிசி நகர், அஷ்டலட்சுமி நகர் போன்ற இடங்களில் பெருவெள்ளம் ஏற்பட்டு பத்திரிகையெல்லாம் தொலைக்காட்சியில் நீங்கள் பார்த்திருப்பீர்கள். உங்களிடம் எடுத்து வந்து காண்பித்தேன். மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அனுபவம் வாய்ந்தவர், எதை எடுத்தாலும் முழுமையாக செய்யக்கூடியவர், அரைக்குறையாக செய்யாதவர், அதை நாடு அறியும். ஆனால் அந்த பகுதியில் என்னுடைய தொகுதியில் வரதராஜபுரம் பகுதியில் அரைக்குறையாக வேலை நடந்திருக்கிறது, முழுமையாக நடைபெறவில்லை. ஆனால் முன்பு ஒரு காலத்திலெல்லாம் மழை வந்தால், வெள்ளம் வந்தால் பத்து நாட்கள் இருபது நாட்கள் தண்ணி தேங்கி நிற்கும். உங்களுடைய முயற்சியால் இப்பொழுது ஒரு நாளில் வடிந்து விடுகிறது.
வேற எதுலையாவது கேளுங்க. இதுல இருக்கு, அதுல சேர்த்து
இருந்த போதிலும் அந்த பகுதியிலே நான் சொன்ன இடத்துல திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரை இருக்கிறது. திருப்புகழ் கமிட்டியுடைய பரிந்துரையை முழுமையாக நிறைவேற்றினால்தான் அங்கே தண்ணீர் இல்லாத பகுதியாக அதை பார்க்க முடியும். கடந்த காலத்திலிருந்து நீங்கள் இதற்கு முன்பு இருக்கும் பொழுதே ஒரு அறிக்கை தாக்கல் செய்திருக்கிறீர்கள். அதில் உரத்தூர் ஏரி, படப்பை ஏரி, மணிமங்கலம் ஏரியை நீர்த்தேக்கமாக ஆக்கினால் இங்கே இந்த பகுதியில் தண்ணீர் வராது என்று.
நீங்க மூத்த அமைச்சர்,
ஆகவே திருப்புகழ் கமிட்டியை எங்களுடைய மாண்புமிகு அமைச்சர் முதலமைச்சருடைய வழிகாட்டுதலை நிறைவேற்றுவார் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். எல்லா இடத்திலும் ஏற்பது போல் நெருக்கடி எனக்கும் என்னுடைய தொகுதியில் இருக்கிறது. ஒரு உத்தரவாதம் கொடுத்திருக்கிறேன். வருகின்ற நிதிநிலை அறிக்கையில் எங்களுடைய மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றவில்லை என்றால் திருப்புகழ் கமிட்டியை நான் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வது அது அவர் கையில் தான் இருக்கிறது என்று. ஆகவே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் இதை நிறைவேற்றி தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்,
உறுப்பினர் நல்லா மாட்டிக்கிட்டார் என்கிட்ட. நெக்ஸ்ட் முறை எம்எல்ஏ வரணும்னா என் கையில் இருக்கு. ஆக திருப்புகழ் கமிட்டி மட்டும் இல்லை, திருவாசூர் கமிட்டி கொடுத்தாலும் சரி, நீங்கள் சொன்னது எனக்கு தெரியும். அதனால் நான் முந்தா நாள் கூட அந்த அதிகாரிகளை கூப்பிட்டு பேசியிருக்கிறேன். கவலைப்பட வேண்டாம், குறை தீர்க்கப்படும்.
மாண்புமிகு உறுப்பினர் ஸ்டாலின் குமார்,
மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே, என்னுடைய துறையூர் தொகுதியில் பச்சைமலை ஏற்பட்ட மழையின் காரணமாக கடந்த வாரம் செங்காட்டுப்பட்டி, கீரம்பூர், துறையூர் பெரியேரி, துறையூர் சின்ன ஏரி, சித்திரப்பட்டி, சிங்களாந்தபுரம், மாதனூர், தவிட்டுப்பட்டி, கட்டணாம்பட்டி, நல்லியம்பட்டி, செல்லிப்பாளையம், மருவத்தூர், கிருஷ்ணாபுரம், சிக்கத்தம்பூர், கோவிந்தாபுரம், முருவூர் ஆகிய அனைத்து பகுதிகளிலும் வெள்ள மழைநீர் ஊருக்குள்ளே புகுந்து விவசாய நிலங்களும் வீடுகளும் பாதிக்கப்பட்டது. தொடர்ந்து இந்த வாய்க்கால் தூர்வாரப்படாமல் இருக்கிறது. எனவே மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்கள் எங்களுடைய நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர்களிடம் எங்களுடைய தொகுதி மக்கள் கடந்த வாரம் போய் நேரடியாக வெங்காயமும் விளைநிலங்களும் பாதிக்கப்பட்டு என்று தங்களுடைய கோரிக்கையை சொல்லியிருக்கிறார்கள். எனவே நிரந்தர தீர்வு காண்பதற்காக இந்த வாய்க்காலை தூர்வாரி நிறைய இடங்களில் அந்த கரைகள் போலாம் உடைந்து விவசாய நிலங்களும் வீடுகளுக்கும் தண்ணி புகுந்துள்ளது. எனவே நிரந்தர தீர்வு காண்பதற்காக மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டும் கேட்டுக்கொள்கிறேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
பாவம் அமைச்சர் நிறைய கேள்வி பதில் சொல்லியாச்சு.
மாண்பு உறுப்பினர்கள் சொன்ன கோரிக்கையெல்லாம் நிறைவேற்ற திரு தங்கந்தரசு தான் எனக்கு அதிக நிதி ஒதுக்க வேண்டும் உட்கார்ந்து கேட்டிருக்கிறார். நல்ல கனிவுள்ள ஒரு நிதியமைச்சர். இந்த கருணையோடு கவனித்து இந்த ஆண்டு எனக்கு அதிகமான நிதியை ஒதுக்க வேண்டும் என்று உங்கள் சார்பாக அவரை நான் கேட்டுக்கொண்டு உட்கார்.
மாண்புமிகு உறுப்பினர் அன்பழகன்.